கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 5ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படியே, இந்த வாக்குறுதியின்படியே இந்த மாதம் முழுக்க கர்த்தர் நம்மை நடத்துவாராக. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க கடந்து போகிற பாதையில இதுவரைக்கும் எதிர்ப்புகளை சந்தித்திருக்கலாம். ஒருவேளை நீங்க செய்கிற வேலையில, நீங்க செய்கிற பிஸ்னஸ்ல, உங்களுடைய ஊழியத்துல இதுவரைக்கும் தடைகளை நீங்க பார்த்திருக்கலாம். முன்னேற முடியாத அளவுக்கு தடைகளை நீங்க சந்தித்திருக்கலாம், எதிர்ப்புகளை சந்தித்திருக்கலாம். மனுஷர்கள் உங்களோட ஒத்துழைக்காம எதிர்த்து நிற்கிறதை நீங்க பார்த்திருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைகிற அளவுக்கு, எந்த வழியை எடுத்தாலும் அந்த வழி இறுதியில நஷ்டத்தில தோல்வியில கொண்டு போய் விடுகிற அளவுக்கு உங்க வாழ்க்கையின் அனுபவங்களா இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையானது நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றும், நம்முடைய அனுபவத்தை தலைகீழாய் மாற்றும். ஆண்டவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போவேன் என்று. அவர் நமக்கு முன்னே போவதாக வாக்கு பண்ணிருக்க. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நமக்கு முன்பாக போனா தடைகள் உடையும். அவர் நமக்கு முன்பாக போனா வழிகள் திறக்கும். அவர் நமக்கு முன்பாக போனா பூட்டப்பட்ட கதவுகள் எல்லாம் திறவுண்டு போகும். அவர் நமக்கு முன்பாக போனா அங்கே சகலமும் நமக்கு ஆயத்தமாயிருக்கும். அதனால அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வாக்குறுதியை விசுவாசியுங்க. இந்த வாக்குறுதியை விசுவாசியுங்க. இந்த வாக்குறுதியின் படியே இந்த கர்த்தர் இந்த மாதத்தில் என்னை நடத்துவார், நடத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து விசுவாசித்து அறிக்கை செய்து, ஆண்டவரே இந்த வசனத்தின்படியே என் வாழ்க்கை இந்த மாதத்தில் அமையட்டும் என்று எதிர்பார்த்து காத்திருங்க. அதே சமயத்தில் இந்த வாக்குறுதி நிறைவேற வேண்டுமானால் எப்பொழுதும் நாம இந்த காரியத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தா நிச்சயமா அதோடு கூட ஒரு நிபந்தனையும் கூட இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு கண்டிஷன் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வாக்குத்தத்தம் எந்த நிபந்தனையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது? பெரும்பாலும் ஏதாவது ஒரு நிபந்தனைகள் அந்த வாக்குறுதியின் கூடயே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எந்த நிபந்தனையின் அடிப்படையில் கர்த்தர் நமக்கு இந்த வாக்குறுதி கொடுக்கிறார்? இந்த 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இருக்கிற இந்த வாக்குத்தத்தத்துக்கு முன்பாக, இதுக்கு முந்தின அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் பொழுது 44வது அதிகாரத்துல கடைசி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது கோரேசுக்கு வாக்குத்தத்தமாக முதன் முதலாக கொடுக்கப்பட்டது.
அந்த கோரேசை பற்றி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவன் எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, அதுதான் நமக்கு நிபந்தனை. இப்போ கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால், அவர் நமக்கு முன்பாக செல்ல வேண்டுமானால், அவர் நமக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக சரியாக மாற்ற வேண்டுமானால், எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாய் மாற்ற வேண்டுமானால், எல்லாவற்றையும் நமக்கு அனுகூலமாக மாற்ற வேண்டுமானால், நம்ம செய்ய வேண்டிய காரியம் அவருக்கு பிரியமானதை நிறைவேற்றுவதுதான். ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம செய்யும் பொழுது அவர் நமக்கு முன்பாக செல்லுகிறார். கர்த்தர் ஒரு வழியை நமக்கு காண்பிக்க வேண்டும் என்று விரும்பி, ஒரு வழியில நம்மை நடத்த வேண்டும் என்று விரும்பினா என்ன செய்கிறார் தெரியுங்களா? கர்த்தர் ஒரு வழியில நம்மை நடத்த வேண்டும் என்று விரும்பினா முதலாவது அந்த வழியை காண்பிக்கிறார். இரண்டாவது அந்த வழியில நம்முடைய கரத்தை பிடித்து நடத்துகிறார். மூன்றாவது அந்த வழியில நமக்கு முன்பாக அவர் செல்லுகிறார். சென்று கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாய் மாற்றுகிறார். நான் விசுவாசிக்கிறேன், உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்க இந்த வேலையை நான் விசுவாசிக்கிறேன். இது வரைக்கும் நீங்க கடந்து போன வழியில உங்களை தடை செய்த காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்துல விலக போகிறது. இது வரைக்கும் நீங்க கடந்து போன பாதையில உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் இந்த மாதத்துல விலக போகிறது. இது வரைக்கும் உங்களுக்கு மன உளைச்சலை கொண்டு வந்த காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்துல விலக போகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த மாதத்துல கர்த்தர் ஒரு சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. ஒரு சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. வேலை ஸ்தலத்திலே பொறாமை நிமித்தமாக, எதிர்ப்புகள் நிமித்தமாக சோர்ந்து போய் இருக்கலாம். வேலை ஸ்தலத்துல உங்களோட ப்ரொமோஷன் தாமதமாகி கொண்டிருக்கலாம். ஒருவேளை சில நபர்களால் அது தடை செய்யப்பட்டு கொண்டிருக்கலாம். அல்லது உங்க பிசினஸ்ல நீங்க முன்னேற முடியாத அளவுக்கு எதிர்ப்புகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை, கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளை நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வாக்குறுதியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அவர் இனி உங்களுக்கு முன்பாக செல்ல போகிறார். அவர் உங்களுக்கு முன்பாக சென்றால் நிச்சயமாய் கோணலான காரியங்கள் எல்லாம் நேராகும், கோணலான காரியங்கள் எல்லாம் செவ்வையாகும். அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் திறக்கப்படும். அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இருப்பு தாழ்பால்களை முறிக்கிறவர், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்திருக்கிற புதையல்களை நமக்கு தருகிறவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். அதே சமயத்தில் இந்த வாக்குறுதிக்கான நிபந்தனை என்ன? எந்த நிபந்தனையின் அடிப்படையில் இந்த வாக்குறுதி கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுவார்? இதைத்தான் 44வது அதிகாரம் கடைசி வசனத்தில் வாசிக்கிறோம். பிரியமானது எல்லாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். வேத வசனம் சொல்லுகிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது நீங்கள் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும் என்று. கர்த்தருக்கு பயந்து ஜீவிப்பது என்றால் என்ன?
தீமையை விட்டு விலகுவது, தீமையான காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகுவது கர்த்தருக்கு பயந்து ஜீவிப்பதாகும். அது மாத்திரமல்ல, அவர் கிருபைக்காக காத்திருப்பது. இதுவரைக்கும் மனுஷர் உதவி செய்வார் என்று மனுஷருக்காக நீங்க காத்து கொண்டிருந்திருக்கலாம். அல்லது ஒரு பேங்க்ல இருந்து நல்ல தகவல் வரும் என்று பேங்க் மேனேஜருக்காக, பேங்க்காக நீங்க காத்து கொண்டிருந்திருக்கலாம். சில இமெயில்களுக்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம். இதுவரைக்கும் யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்களா என்பதை எதிர்பார்த்து நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஒரு ரிசல்ட்டுக்காக நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வேத வசனத்தின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிற காரியம், கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு நீங்கள் காத்திருந்தா கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். உங்கள் மேல் பிரியமாயிருந்தா நிச்சயமா கோணலானவைகளை செவ்வையாக்குவார், வழிகளை திறந்து கொடுப்பார். அவருடைய கிருபைக்கு காத்திருக்க முயற்சி பண்ணுங்க. அப்படியானா ஜெபித்து, ஆண்டவரே ஆண்டவரே, நான் உம்மீது மாத்திரம் விசுவாசம் வைக்கிறேன், நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், உம்மிடத்துல தான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதத்துல நீங்க தான் எனக்கு ஒரு அற்புத கதவு திறக்கணும் அப்பா. ஆண்டவரே, மனுஷரை நம்புவதற்கு எம்மாத்திரம் ஆண்டவரே, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு எம்மாத்திரம். வேத வசனம் சொல்லுகிறதே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம் என்று. ஆண்டவரே, என்னால் இயன்ற முயற்சிகள் எல்லாம் செய்து பார்த்துட்டேன், என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு போராடி பார்த்துட்டேன், எனக்கு போராட பலன் இல்லை. நான் போகிற வழியில் என்னை நடத்த ஆள் இல்லை, நான் போகிற வழியில் என்னை கரம் பிடித்து நடத்த ஆள் இல்லை, நான் போகிற வழியில் என்னோட டெஸ்டினேஷனுக்கு என்னை கொண்டு போய் சேர்ப்பதற்கு யாரும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, வழியிலே உன்னை காக்கவும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கவும் இதோ உனக்கு முன்பாக என் தூதனை அனுப்புகிறேன். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்து நான் சொல்லுகிறேன், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை நடத்தி செல்லும்படி அவர் நியமித்த ஸ்தானத்துக்கு, அவர் நியமித்த உயர்வுக்கு, அவர் நியமித்த ஆசீர்வாதத்துக்கு, அவர் நியமித்த மேன்மைக்கு, அவர் நியமித்த செழிப்புக்கு நேராய் உங்களை கொண்டு போய் விடுவதற்கு, அவர் உங்களுக்காய் நியமித்த அந்த வெற்றிக்கு நேராய் உங்களை கொண்டு போய் விடுவதற்கு கர்த்தர் தம்முடைய தூதனை உங்களுக்காக அனுப்புவாராக. கர்த்தருடைய தூதன் உங்களுக்கு முன்பாக புறப்பட்டு செல்வாராக. கர்த்தருடைய தூதன் உங்களுக்கு முன்பாக புறப்பட்டு செல்வாராக. அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய நம்பிக்கையை, உங்களுடைய விசுவாசத்தை, உங்களுடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் மேல வையுங்க. கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்க முயற்சி பண்ணுங்க. பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகி அந்த நேரத்தை எல்லாம் கர்த்தருக்கு கொடுங்க. கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் சமூகத்தில் ஜெபியுங்க, விசுவாச அறிக்கை செய்யுங்க, காத்திருங்க. ஜெபியுங்க, கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு செய்வார்னு அறிக்கை பண்ணுங்க, காத்திருங்க. நிச்சயமாய் இந்த வசனத்தின்படி, ஏசாயா 45:2 வசனத்தின்படி, நிச்சயமாய் கர்த்தருக்காய் காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொன்னபடியே உங்களுக்கு முன்பாக சென்று அவர் கோணலானவைகளை செவ்வையாக்கி இந்த மாதத்தை உங்களுக்கு வெற்றியின் மாதமாய் மாற்றுவாராக. இந்த மாதம் உங்களுக்கு விடுதலையின் மாதமாய் மாறுவதாக. இந்த மாதம் உங்களுக்கு அற்புதத்தின் மாதமாய் மாறுவதாக. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு செழிப்பின் மாதமாய், பெருக்கத்தின் மாதமாய் மாறுவதாக. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியின் மாதமாய் மாறுவதாக. இதுவரைக்கும் தனியே போன ஒரு அனுபவம் இருந்திருக்கலாம், ஒரு பாதையில தனியே நடந்து போன ஒரு அனுபவம் இருந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தையை முன்னிட்டு நான் சொல்லுகிறேன், இனி வரப்போகிற காலத்தில் இந்த மாதம் முழுக்க கர்த்தர் உங்கள் கரங்களை பிடித்து நடத்தி செல்வார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்வார். அவர் முன் சென்றால் நாம் பின் செல்லுவோம். அவர் முன் சென்றால் நாம் சமாதானமாக பின் செல்ல முடியும். அவர் முன் சென்றால் நாம் நம்பிக்கையோடு பின் செல்ல முடியும். அவர் முன் சென்றால் நாம் நிச்சயமாய் வெற்றி அடைவோம் என்கிற நம்பிக்கையோடு பின் செல்ல முடியும். ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே இந்த மாதம் முழுக்க உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு அற்புத கதவு திறக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சந்தித்த எதிர்ப்புகள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு சமாதானமான வாழ்க்கை கர்த்தருக்கு கொடுப்பார். அப்படி நடக்கும் பொழுது கர்த்தருக்கு சாட்சியாக நிற்க மறவாதீங்க. கர்த்தருக்கு சாட்சியாக எந்த இடத்துலாவது, சபையிலேயோ வெளியிலேயோ கர்த்தருக்கு சாட்சி சொல்லுங்க. ஆண்டவரை நான் நம்பினேன், ஆண்டவருடைய வார்த்தை இந்த மாதத்தின் முதலாம் நாள் கேட்டேன், அந்த வார்த்தை நான் நம்பினேன், அந்த வார்த்தை நான் பற்றி கொண்டேன், அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் வாய் திறந்து பேசி ஆண்டவரே இந்த வார்த்தையின்படியே எனக்கு கிரியை செய்யுங்க எதிர்பார்த்தேன். கர்த்தர் என் காரியங்களை வாய்க்க பண்ணினார், என் வழியில இருந்த தடைகளெல்லாம் விலகினது காரணம் கர்த்தர் முன் சென்றார் என்று சொல்லி அவருக்கு சாட்சியாய் நிற்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? கிருபை உள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை செவ்வையாய் மாற்றி வெற்றியை, விடுதலையை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை, செழிப்பை, மேன்மையை, உயர்வை, பாதுகாப்பை இந்த மாதத்தில் கட்டளையிடுவீராக. உமக்கு சாட்சிகளாய் நாங்கள் நிற்போம் என்பதை அறிக்கை செய்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆளுகை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.